நீயே தேடினாலும் உனக்கு கிடைக்காத விஷயங்களை நானே தேடி வந்து இப்பொழுது உனக்கு வழங்க வந்திருக்கின்றேன் என்றால் அது சாதாரண விஷயமா? இந்த முருகனின் மீதான நீ கொண்ட பக்தி உன்னிடம் என்னை இப்பொழுது இழுத்து வந்திருக்கின்றது. நேசத்தோடு தொடர வேண்டியதுதான் இந்த வாழ்க்கை பயணம். வெறுப்போடும் சோகத்தோடும் இருக்காதே. தோல்வி வந்தது எல்லாம் கூட உன் வாழ்விற்கான வெற்றிக்கான வாசற்படி திறப்பதற்காக தான். நம்பிக்கை விட்டு விடாதே. சோதனைகள் எல்லாம் புது பாதைகளை உனக்கு காட்டக்கூடியது. துணிந்து நீ நடப்பதுதான் தலைச்சிறந்த தீர்வாக இருக்கும். நாளைய சூரியன் போல நம்முடைய எதிர்காலம் ஒளியை ஊட்டக்கூடிய ஒன்றுதான் என்கின்ற நம்பிக்கை எப்பொழுதும் இருக்க வேண்டும். சுட்டெரிக்கும் சூரியன் தான் இந்த உலகிற்கே வெளிச்சத்தை கொடுக்கின்றது. சுட்டெரிக்கின்றதே என்று மட்டும் நினைத்தால் அது எதிர்மறையான எண்ணங்களாகிவிடும். உலகை வெளிச்சத்தில் வாழ வைத்து கொண்டிருக்க கூடியது என்று நினைத்துப்பார். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயங்களை சற்று சிந்தித்துப்பார். மனம் ஒரு பூங்காற்று. நல்ல எண்ணங்கள் வீசினால்தான் நறுமணத்தை அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன்னை நீயே முதலில் மதிக்கக்கூடிய நிலைமையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் உன்னுடைய உண்மையான உயர்வாக இருக்கும். ஒருவரின் பெருமை என்பது சொத்துகளிலோ பணத்திலோ இல்லை, அவர்களுடைய மனநிலையில்தான் இருக்கின்றது. தவிர்க்க முடியாதவற்றை சமாளிக்க தெரிந்தால் வாழ்க்கை நிம்மதியாகிவிடும். ஆனால் அதை சமாளிக்க தெரியாததால் தான் குழப்பமும் சிக்கலும் தொடர்ந்து வருகின்றது. இப்பொழுது நான் எந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்கின்ற அறிவை உன்னுடைய மதிக்கு நான் புகட்டுவேன். நீ நினைத்தால் முடியாதது எதுவும் இல்லை. நீ நினைப்பதை செயலாக மாற்ற வேண்டும், அவ்வளவுதான் விஷயம். நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் உனக்கு திரும்ப வந்து ஆசீர்வாதமாக கிடைக்கும். விழுந்த இடத்திலேயே இருக்கின்றோமே என்று நினைக்காதே. இந்த முருகன் கரம் தூக்கி உன்னை எப்பொழுதோ எழுந்திருத்து நிற்க செய்திருக்கின்றேன். பக்தி என்கின்ற நம்பிக்கையை மனதிற்குள் வைத்து வேகமாக ஓடினால் உன்னுடைய இலக்கை நீ சுலபமாக பிடித்து விடலாம். வாழ்க்கை ஒரு கண்ணாடி, எப்படி பார்ப்போம் என்பதை பொறுத்துதான் அது ஒளிர்கின்றது. வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஆசையை விட முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற உறுதி உனக்குள் இருந்தால் வெற்றி தானாக எப்பொழுதும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அமைதியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் கடந்தவற்றை மன்னிக்கவும் எதிர்காலத்தை நம்பவும் தெரிந்திருக்க வேண்டும். இவை இரண்டையும் நாம் இழப்பதால் தான் அங்கே நிம்மதியை நிகழ்காலத்தில் தொலைத்து அமைதியற்று இருக்கின்றோம். இதை மட்டும் முக்கியமாக நீ நினைவில் வைத்துக்கொள். கடந்து சென்றவற்றை மன்னித்து விடு. எதிர்காலம் உனக்கானது என்று நம்பு, அது ஒளிமயமானது என்று நம்பு. இந்த முருகன் உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். உன்னிடம் இருக்கின்ற அந்த நேர்மையும் என் மீதான அந்த பக்தியும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் இனி கொண்டு வந்து சேர்க்கும். உன்னை தேடி நானாக வந்து இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். நீ இது நாள் வரை பொறுமையாக காத்திருந்த விஷயங்கள் கைகூடவில்லை என்று கவலையோடு இருக்கின்றாய். இப்பொழுது அந்த விஷயம் கைகூடி வந்து மனநிறைவோடு என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு சில விஷயங்களை செய்து கொடுக்கும். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு காலம் இது. சோதனைக்கு பின் நிச்சயம் வெற்றி உறுதிதான் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை. கவலைப்படாமல் இரு, கண்கலங்காமல் இரு. இந்த கந்தன் காப்பாற்றுவேன் என்று நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நான் உன் வாழ்க்கையில் நிறைந்து வந்து விட்டேன். நிம்மதி இல்லாத வாழ்க்கை இனி நிம்மதியை பெறும். மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை இனி மகிழ்ச்சியை பெறும். நல்லது நடக்கும்.